சவுத் பீட் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பொழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு வே.மதிமாறன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அரசியல்ல ஒரு அதிரடி திருப்பமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைஞ்சாரு. அந்த நிகழ்வு ஒரு பெரிய பரபரப்பா பேசப்பட்டது. அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை எப்படி ஏமாத்தினாரு அப்படின்றதெல்லாம் செங்கோட்டையன் பேசினாரு. அப்புறம் தவெகவுக்கு பெரிய எழுச்சி இருக்கு அப்படின்றதெல்லாம் பேசினாரு. அடுத்த நாள் திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டம் போட்டு செங்கோட்டையன் வந்து மக்களை ஏமாத்திட்டாரு, அவர் நீங்க தானே ஜெயிக்க வச்சீங்க, ஆனால் ராஜினாமா பண்ணிட்டாரு, உங்ககிட்ட சொல்லிட்டா பண்ணாரு அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் வந்து மக்களை எல்லாம் ஏமாத்தல, அவர் எடப்பாடி பழனிசாமியை தான் ஏமாத்திருக்காரு. அவர் கூட இருந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை ஏமாத்தின பார்த்தாரு, செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திருக்கிறாரு.
எனக்கு வந்த வாய்ப்பை நான் வந்து அவர் கொடுத்தேன்.
என்ன வாய்ப்பு வந்தது அவருக்கு?
முதலமைச்சர் வாய்ப்பு.
ஓ அப்படியா? செங்கோட்டையன் சொல்றார். ஓ சரி, ஆ அவருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறாரு.
செங்கோட்டையன் சொல்றார்.
அது தெரியல நம்மளுக்கு, அது உள் விவகாரம் தான் அது எப்படின்னு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அப்புறம் நீங்கள் முதல்ல சொன்னபோது அதிரடி என்ன சொன்னீங்க? அதிரடி மாற்றம் நிகழ்வு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
அதிரடி நிகழ்வு
அதிரடி சரவடின்னு இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதில் ஒரு எம்ஜிஆர் காலத்து விசுவாசி, இப்போ தவெகவுக்கு எல்லாம் புதுசா இருக்காங்க, அவங்க ஒரு தற்குறி கூட்டம், அங்க கொள்கை இல்லை.
மாற்றம் நிகழ்றதுங்கிறது இயல்பு தான். அந்த மாற்றம் செங்கோட்டையன் வாழ்க்கையில் கேவலத்திலேருந்து கழிச்சடைக்கு மாதிரி. அதனால் அதை ஒரு பெரிய அதிரடி திருப்பு முனை அதெல்லாம் சொல்ல முடியாது. என்ன ஒரு ஒரு செங்கோட்டையன் அவங்க ஊரில் கோபிச்செட்டிப்பாளையம் அங்கேருந்து அவர் கிளம்பி வரும்போது எங்கேயாவது திருப்பதிக்கு போய் அதிரடி மாற்றம் திருப்பு முனைகளை திரும்பி திரும்பி அங்கே வேண்டுதல் சாமி கும்பிட்டு மலையிலேருந்து இறங்கி வேணுமா திருப்பு முனைகள் வந்திருக்குமே தவிர ஒரு விளக்கண்ணியும் அதில் ஆக போகிறதில்ல.
அவர் ஹரித்வார் வரைக்கும், திருப்பதின்னு சொல்றீங்களே நீங்க, ஹரித்வார் வரைக்கும் போனார்ல.
ஹரித்துவார் வரைக்கும் போயிருக்காரு. இல்லை திருப்பம் நீங்கள் திருப்பு முனைன்னு சொன்னீங்கல்ல, அதிக திருப்பு முனை அங்கே இருக்குது. இல்லைன்னா அந்த பக்கம் அப்படி வந்தாருன்னா, நாமக்கல் பக்கம் வந்தாருன்னா அதிக திருப்பு முனைகள் உள்ள மலை, ஆபத்தான மலை ஆசியாவிலேன்னு சொல்கிறாங்க கொல்லிமலையை, அதில் திரும்பினாரோ என்னமோ. அதில் வேணுமா பெரிய திருப்பு முனைகள் இருக்கலாம். இவங்க அரசியலில் பெரிய திருப்பு முனைகள்லாம் கிடையாது.
தவெகவுக்கு அது ஒரு பலம்னு நினைக்கல நீங்க?
தவெகவுக்கு பலம்னா ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவர் கிடையாது. ஒன்று முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, அதிமுக இன்னைக்கு ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி செல்வாக்கா இல்லை, அங்கே யாருமே முகமாக இல்லை அதிமுகக்குள்ளார. அப்போ அதிலிருந்து செங்கோட்டையன் இல்லை, இப்போ அதிமுக அப்படியே இருந்து செங்கோட்டையன் அதிமுகவின் தலைவராக இருந்து எடப்பாடி பழனிசாமி போய் இப்போ விஜய் கட்சியில் சேர்ந்துருந்தா கூட அதனால் பெரிய செல்வாக்கு வந்து கூடிட போகிறதில்ல, அதனால் எந்த மாற்றமும் நிகழ போகிறதில்ல.
அவங்க ஒரு கட்சிக்குள்ளார ஒரு அந்த கட்சிக்குள்ளார பிரமுகர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா தான் அந்த கட்சியோட பிரமுகர்கள். மற்றவங்க யாரும் பிரமுகர்கள் கிடையாது. அதில் செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் ரொம்ப ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இந்த கட்சியில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு அடையாளத்துக்குள்ள இருக்கிறாரு செங்கோட்டையன். அதுக்கு ஒரு அடையாளத்தில் இருக்கிறாரு. ஆனால் மக்கள் செல்வாக்கு பெற்றவங்க அவங்க கிடையாது.
இல்ல, இப்ப எட்டு தேர்தலா ஜெயிக்கிறாரு, அவர் தோல்வியை சந்திச்சது இல்ல.
அதாங்க ஜெயிக்கிற இல்லைங்க, எட்டு தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாரு, சரிதாங்க அதெல்லாம். ஆனால் அவர் பெரிய முகமா, அது தமிழ்நாடு தழுவி ஒரு முகம் கிடையாது. செங்கோட்டையன் வருகிறார், அலைகடல்னு திரண்டு வாரீர்.
செங்கோட்டையனுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு மக்கள் மத்தியில.
அந்த தொகுதியில இருக்கலாம். அந்த தொகுதியில அவங்க சாதி சார்ந்த ஓட்டு, அவரு இருந்த தொகுதியில நலத்திட்டங்கள் பண்ணாருங்கிற அடிப்படையில் அவருக்கு ஏதாவது ஓரளவுக்கு குறைந்தபட்ச செல்வாக்கு அங்க இருக்கலாம். அது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டின் முகம் கிடையாது செங்கோட்டையன். அந்த கொங்கு மண்டலத்துல அந்த தொகுதியில் ஒரு முகமா இருக்கலாம். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் ஒரு முகம் இருக்கு. கொங்கு வேளாளர் சமுதாயத்தில் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, ஜாதிய செல்வாக்கு இருக்குன்னு ஒரு பேச்சு மறைமுகமா இருக்குல்ல. அதுல ஒரு டேமேஜ் விழுந்ததா ஒரு கருத்து வேணுமா இருக்கலாமே தவிர, அவரே அதே சமூகத்தை சேர்ந்தவர், அதே பகுதியை சேர்ந்தவருங்கிற கருத்துல இருக்கலாம். ஆனா அது வந்து அதிமுகல இருந்து ஒரு வெளியே போனதுனால அவங்களுக்கு வேணுமா அந்த பகுதியில ஒரு சின்ன பலவீனம் இருக்கலாம். அதனால இவர் போய் சேர்றதுனால அவருக்கு விஜய் கட்சிக்கோ அல்லது விஜய்க்கோ பெரிய பலமாலாம் அது மாறாது.
இல்ல இப்ப அதிமுக
இல்ல அதே செங்கோட்டையன் இப்ப அதிமுக இருந்து அங்க போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா, இப்ப சட்டசபை தேர்தலில் அவர் வந்து விஜய் கட்சி சார்பா நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஜெயிக்க மாட்டாரு. நீங்க இதுவரைக்கும் தொடர்ந்து ஜெயித்த செங்கோட்டையன் இப்ப வர சட்டமன்ற தேர்தலில் இதுவரை சந்திக்காத ஒரு தோல்வியை முதல் முறை சந்திப்பார்.
இல்ல அது எப்படி நீங்க முன்கூட்டியே எப்படி நம்ம தீர்மானிக்க முடியும்?
இல்ல வாய்ப்பு இல்லைங்கிற நீங்க அதுக்குள்ள இருந்த போது கூட இப்ப இப்ப வர சட்டசபை தேர்தலில் அதிமுகல நின்னாலும் அவர் திருப்பி ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு சூழல் இருக்கு. இப்ப இப்ப அதிமுகவிலே நின்று இருந்து ரெட்டலையில வாங்கியிருந்தாலே அவர் ஜெயிக்கிறது கஷ்டம் வர சட்டசபை தேர்தலில். அப்படி இருக்கும்போது இப்ப விஜய் கட்சியில போய் சேர்ந்திருக்கிறாரு. இப்ப ரெட்டலை ஓட்டம் அவருக்கு இல்லைன்னும் போது அவர் சுத்தமா ஜெயிக்க முடியாது.
இல்ல ரெட்டையில தான் முக்கியமான விஷயமா பாக்குறீங்களா?
ஆமா, ரெட்டை இலை ஒரு சோர்ஸ். எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு பிற்பாடு அதிமுகவின் முகமாக இருப்பது ரெட்டை இலை தான். அதுதான் அதோட முகம். எம்ஜிஆர் முகம், ஜெயலலிதா முகம், அதுக்காக ஓட்டு போட்டாங்க, ரெட்டலைக்கு போட்டாங்கங்கிற ஒரு முகம் மாதிரி. எடப்பாடி பழனிசாமி கூட யாருக்கும் தெரியாது, ஆனா ரெட்டை இலை தெரியும். அதிமுக தலைவர் யாருன்னு தெரியாது. இப்ப அதுவும் இல்லைன்னா, அது இருந்தாலே ஜெயிக்க முடியாது. இப்ப செங்கோ செங்கோட்டையன் இப்ப அதுவும் இல்லைன்னா அவரால் ஜெயிக்க முடியாது. இது வந்து விஜய் கட்சிக்காரங்களா இருக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்க பெரிய கொண்டாட்டமா பார்க்கலாம். ஏன்னா அவங்க இதுல வந்து புஸ்ஸி ஆனந்தர்கள் இவங்க மாதிரி மேதைகள் நடுவுல இவர் போறாருல, இவர் ஒரு அரசியல் பின்புலம் ஐம்பது வருஷம் கட்சியில இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏ வந்திருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறாரு, எம்ஜிஆருக்கு நெருக்கமா இருந்திருக்காரு, ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவால் ரொம்ப புகழப்பெற்ற ஒரு நபராக இருந்திருக்கிறாருன்னும் போது அந்த கேனப்பைய ஊருக்கு ஒரு கிறுக்கு பையன் நாட்டாம மாதிரி ஒரு உள்ள போவார் அப்படிங்கிறது. அது அங்கே யாருமே கிடையாது. இல்லை அங்கே யாரும் அரசியல் கொண்டோட்டம் அதெல்லாம் கிடையாது. அவனு சொன்னா இவனு சொல்றான், இவனு சொன்னா. இப்போ கூட ஒரு தமாசு பார்த்தேன். விஜய் வந்து படத்தை ஒரு கட் அவுட் மாதிரி வச்சு அவரே வச்சு அவர் முன்னால் நடந்துக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தாரு.
கட்சியில சேர்ந்துக்கிறாங்க.
பார்த்துங்க எப்படி இருக்கு பாருங்க. அவர் அவர் என்னமோ ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி வாழுங்காலத்தில் இல்லாத ஒரு தலைவர் மாதிரி அவர் நினைவுகளை போற்றுங்கிற மாதிரி. ஓ, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் நசுங்கி செத்து போனது அவர் இல்லையா, மக்கள். அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, இவங்களுக்கு அது கூட தெரியல. அவர் கட் அவுட்டை வச்சுக்கிட்டு மாறுற கோமாளித்தானே இதெல்லாம் இருக்கு பாருங்க. அதுக்குள்ளார இவர் போனாருன்னா இவர் ஒரு நாட்டாம நான்
இல்ல அவருக்கு இருக்கிற செல்வாக்க பார்க்க மாட்டீங்களா நீங்க?
விஜய்க்கு.
ஆ கட் அவுட்டுக்கே அந்த செல்வாக்குன்னா
ஆமா இல்லைங்க, அதுதான் அவரை அப்படி அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னா ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், அந்த ஆள் வந்தாலும் நசுக்கி சாவடிச்சிருவான் நம்மளை, அதுக்கு இந்த கட் அவுட் எவ்வளோ பரவாயில்லப்பா, அதனால அவர் அங்கேயே இருக்கட்டும்னு ஒருவேளை நினைச்சிருக்கலாம்னு கூட தோணுது.
இல்ல இப்ப தவெக அதிமுக கூட்டணி கிடையாது. இந்த நிகழ்ச்சியின் மூலமா அது வந்து உறுதியாகிடுச்சு.
இல்லைங்க, அது கிடையாது. ஏங்க நம்ம தாங்க முதல்ல பேசணும். எல்லாவற்றையும் ஏறக்குறைய தமிழ் அரசியல் சூழல்ல சமீப காலமான ப பல சில ஆண்டுகள்ல பல விஷயங்களை நம்ம தான் முதல்ல பேசுறோம். நம்ம பேசுனதே எடுத்து வச்சுக்கிட்டு பல பிரமுகர்கள் நம்ம திமுக ஆதரவாகவோ எதிராக இருக்கிறோம். நான் தான் முதலில் சொன்னேன், அவங்க வேறு தனித்தனியாக வீடியோ போட்டுக்கிறாங்க. எல்லா விஷயங்களையும் ஆரம்பத்தில் நம்ம சொல்றோம். விஜய் கட்சி எதற்காக ஆரம்பிச்சார், எதற்காக ஒரு ஆரம்பிக்க வரார் அப்படிங்கிறது முதல்லையும், அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாலேயும் நம்ம பேசுறோம். இவர் எதுக்கு இவரோட சோர்ஸ் அப்படின்னா, அவர் வந்து இங்க வந்து திமுகவை பலவீனம் வெற்றி பெறதெல்லாம் முடியாதுன்னு அவருக்கு தெரியும்னு நம்ம அப்ப பேசணும். அவர் எதற்காக வர்றாருன்னா, திமுகவுக்கு இருக்கிற ஓட்டுகளை பலவீனப்படுத்துறதுக்காக ஒரு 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 ஆளாக கொண்டு வராங்க. குறிப்பாக சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள் ஓட்டை அவர் வந்து மடைமாற்றி கொண்டு போனார்னா இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மற்ற ஓட்டுகள் வரதுக்கு. ஏன்னா
செங்கோட்டையன் அப்படி அந்த பிரதிநிதியா நீங்க பார்க்க முடியாதுல்ல.
செங்கோட்டையனுக்கு அங்க முக்கியத்துவம் இல்லை. இன்னொன்னு, செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் பாஜக முகமாக தான் இருக்கிறாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏன் நீ பாஜகவோட கூட்டணி வச்ச அப்படின்னு பேசினாரா? செங்கோட்டையனோட கோபம் அதிமுகவிலிருந்து வெளியேறுவதற்கு காரணம், ஏன் அமித்ஷா கூட நீ போற, நீ எதுக்கு ஆமா பாஜக கூட போற, அம்மா அவ்வளோ வந்து மோடியா லேடியான்னு பேசுனாங்க, எம்ஜிஆர் எப்படி இருந்தாரு, நம்ம எதுக்கியா போகணும்னு பேசினாரா? அது தனித்தனியா இல்ல, எடப்பாடி பழனிசாமியோட கைதேர்ந்த அடிமை தான் செங்கோட்டையன் அம்மா அமித்ஷாவுக்கு.
ரெண்டு பேரும் தனித்தனியா போய் பார்த்தாங்க.
அதனால நீங்க வந்து அது ஒரு அப்ப அவர் தான் போய் என்ன பண்றாரு, அமித்ஷாவால் வழி நடத்தப்பட்டு அமித்ஷாவை போய் பார்த்து அமித்ஷா எப்பவுமே அதிமுக நன்மைக்கு தான் சொல்றாருன்னு போய் சேர்ற முதல் நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா செங்கோட்டையன். அமித்ஷா எப்பொழுதுமே அதிமுக நன்மைக்கு தான் செய்யறாரு, அதை நீங்க கேட்கணும் கேட்கணும்னா அப்ப அதிமுக அமித்ஷா சொல்றதை வந்து எடப்பாடி புறக்கணிக்கிறாருன்னா அமித்ஷாவையே புறக்கணிக்கிறாரா அப்படின்னு ஒரு முகத்தை உடனே கொடுத்துருவாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஒன்று ஒன்றிணைந்த அதிமுக வேணும்.
அப்படி கிடையாது. அமித்ஷா சொல்றதுல எதை புறக்கணிக்கிறாருன்னா, அமித்ஷா அதிமுக தான் நல்ல சொல்றாருன்னு இவர் எதை சொல்றாருன்னா, என்னைய வந்து அதுல முக்கியத்துவம் கொடுக்க அமித்ஷா சொன்னதை இவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, அமித்ஷா என்ன உங்க ஆண்டவனே சொன்னாலும் உன்னைய நான் வந்து கட்சியில முக்கிய பொறுப்புகளா கொடுக்க மாட்டேங்கிறது அவரை எடுத்துட்டு செங்கோட்டையன் வைக்கிறோங்கிற ஆப்ஷனுக்கு அவர் ஒத்துக்க மாட்டாருங்கிறது தான். அப்போ அமித்ஷாவை எந்த புள்ளியில எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறாருன்னா, தன் இடத்துல செங்கோட்டையன்கிற புள்ளியை மறுக்கிறாரு. அதனால அமித்ஷாவை அவரோட மதவாத கருத்துக்காக மறுக்கிறாருன்னு அந்த பக்கம் மறுத்துடக்கூடாது. இவர் ஆமா இவர் என்ன பண்றாரு, அமித்ஷாவை ஒரு ஆண்டவன் மாதிரி பார்த்தாரு.
நானே வரேன்.
விட ஒரு படி மேல எடப்பாடி பழனிசாமிக்கு மேல அதிமுகவின் நன்மைக்காகவே வாழ்றவங்க தான் அப்படின்னு சொன்னது. அப்புறம் இந்த அடிப்படைகள்லாம் இந்த குரூப்பு இந்த கரகாட்டா குரூப் இருக்குல்ல, இவரு செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு இவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி நம்ம
ஓ ஓபிஎஸ், டிடிவி தினகரன். இல்ல இப்ப அந்த குரூப் அப்படியே தவெக.
நான் தான் நம்ம தானே பேசணும், நம்ம தானே முதல்ல பேசணும். தவெகவுக்கு அதிமுக போகாதுங்கிறத நம்ம முதல்ல சொன்னோம். இதுலயே அவங்க வந்து தனியா நின்று ஓட்ட பிரிக்கிறது அவங்களோட இது, திமுக ஓட்ட பிரிக்கிறது. அப்ப அதிமுக ஒருபோதும் அந்த கூட்டணிக்கு போகாது. இவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களே சும்மா அதெல்லாம் போகாது. அவர் தனியா நிற்பதன் மூலமா திமுக ஓட்டு போறது இது பண்ணணும்.
பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னா எடப்பாடி நம்பிக்கையா சொன்னாரு
ஆனா நான் அப்பவும் சொல்லும் போது என்ன சொன்ன, போன முறை போகும்போது இந்த குரூப் தான் தாவேக்கால போய் சேரும். நம்ம பேசணும்ல, செங்கோட்டையன்னு இவங்க தான் போய் தாவேக்கால சேருவாங்க, இவங்க ஒரு டீமா இருந்து போய் சேருவாங்க, இல்லை தனித்தனியா போய் சேருவாங்க நம்ம முதல்ல சொன்னோம். அது இப்ப நடக்குது. அங்கீகாரம் இல்லைன்னா இப்போ இன்னும் கூட இப்போ வந்து இப்ப என்னன்னா செங்கோட்டையனோட பணி என்னன்னா, இப்ப தான் இந்த கட்சியில இருந்து போயிருக்காருல்ல, இவர் மாதிரியே அங்க வீர ப பராதரம் கொண்ட இனி நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற சூழல்ல உள்ளவங்களை எல்லாம் கொண்டு போய் விஜய் கட்சியில சேர்க்கிற வேலையை தான் செங்கோட்டையன் பார்ப்பாரு.
அதிமுகல இருந்து.
நம்ம ஆமா நம்ம தான் முதல்ல நம்ம ஃபெலிக்ஸ் நம்ம வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்ச போதே நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த கட்சி முதல்ல யாரை டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொன்னா சீமானை டேமேஜ் பண்ணும்னு சொன்னோம். சீமான் கட்சியை இது டேமேஜ் பண்ணும், சீமானுக்கு தான் இது போட்டின்னு சொன்னோம். அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சீமான் தம்பி வரட்டும், அரசியல் வரக்கூடாதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஏன் உனக்கு தான் ஏன் அப்படிங்கிறான்னு நம்ம முதல்ல சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் சீமான்
இல்ல இப்ப இப்ப விஜயை தீவிரமா எதிர்க்கிறதே நாம் தமிழர் தான்.
எதுக்குறாரு. நாம் அப்ப அது அவரு அவர் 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 ஆப்ஷன்ஸ், அவர் ஃபண்டடு, நீங்க நீங்க கொடுத்தீங்கன்னா அவரே கூட திட்டிப்பார் காசு கொடுத்தீங்கன்னாங்கிறது வேற அவர் கண்ணோட்டம் வச்சுக்கோங்க. அவர் தான் டேமேஜ் பண்ணுவாருங்கிறது தெரிஞ்சு அவரு அவரை சொன்னோம். அதற்கு பிற்பாடு அவர் எதற்காக நிப்பாட்டப்படுறாருன்னா, தனித்து திமுகவில் இருக்கிற இஸ்லாமியர் மற்றும் அதனால தான் குல்லா வச்சுக்கிட்டு போறது, முஸ்லீம் அடையாளம் பண்ணி போறதெல்லாம் பண்ணார். ரம்ஜ ரம்ஜான் கொண்டாடுறது, பக்ரீத் விழா பண்றதெல்லாம் அதெல்லாம் அடையாளப்படுத்தி பேசணும். அந்த கண்ணோட்டம் யாரா எந்த கட்சியிலிருந்து அதிருப்தியாளர்கள் அங்க போவாங்கன்னா அதிமுகவில் இருக்கிறவங்க தான் போவாங்கன்னு உங்ககிட்ட பேசுனேன், சன் நியூஸ்ல பேசுற ஆரம்பிச்ச உடனே அதிமுக இருக்கிற பிரமுகர்கள் இனி இங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சம்பாரிச்சு நிறைய காசு வச்சிருக்கிறாங்க, அந்த காசு நிறைய இருக்குது, திருப்பி சம்பாதிக்க முடியாது அவங்களால. ஆட்சிக்கு வந்தாலும் சம்பாதிக்க முடியாது, இனிமே சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இருக்கிற காசை வர எலெக்ஷன்ல செலவு பண்ணிட்டா திருப்பி சேர்க்க முடியாது, போயிடும், கைவிட்டு போயிடும்.
இல்ல இப்ப திமுகல சேர்றாங்கல்ல, அதிமுகல இருந்து வந்து இப்ப இப்ப அன்வர் ராஜா, மைத்ரேயன்
இல்லைங்க, அதிமுகல இருந்து செலவு பண்ணி போயிட்டாங்கன்னா போ போயிடும். அதாங்க அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு, அதனால சேர்றாங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குங்கிறதுக்காக வராங்க. இப்ப இதுல என்னன்னா, இங்க இருந்துட்டு இதுல செலவு பண்ணா, வர எலெக்ஷன்ல செலவு பண்ணா அவங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்கன்னா காசு போச்சு, நம்ம ஜெயிக்க முடியாது.
தாவேக்கால அதிமுகல.
இதுலயே இந்த இதுல ஜெயிக்க சேர்க்க முடியாது. அப்போ இங்க இருந்து நம்ம ஒண்ணும் இல்லாம போறதுக்கு இப்போ வந்து இதை விடவும் அதிகமா தவெக இளைஞர்கள் நிறைய பேர் வராங்கன்னா அங்க போய் சேரலாம். இங்க செலவு பண்ணி தண்டமா இருக்கிறது வர எலெக்ஷன்ல இல்லாட்டி கூட ஏதாவது ஒரு இது கிடைக்கும்னா ஆல்டர்னேட்டிவா விஜய் கட்சிக்கு போலாங்கிற கண்ணோட்டம் இதுல இருந்து போவாங்க. ஏன்னா திமுகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, பெரும்பான்மையான வர்றதுக்கு ஒரு சிலர் வராங்க பெரும்பாலும். மற்ற பேரை கொண்டு போய் அங்க சேர்க்கறதுக்கு என்னன்னா அது அவங்களுக்கு சோர்ஸா இருக்கும்.
ஏன்னா திமுக அவங்க சேர்க்கிற கண்ணோட்டமாக இருக்கணும், அவங்க முடிவு பண்ணணும், திமுகவில் முடிவு பண்ணணும். இவங்க வர்றதா இருந்தாலும் ஓபிஎஸ் இபிஎஸ்ஸே வர்றதா இருந்தாலும் திமுக முடிவு பண்ணணும், சேர்த்துக்கிறதா வேண்டாமாங்கிறது. ஏன்னா அது ஒரு பிரச்சனை. ஏன்னா இவங்க வராங்கன்னா மாவட்ட செயலாளர் வராங்கன்னா அப்போ இங்கே இருக்கிறவங்கள பதவி கொடுக்கணுங்கிற அது அங்கே டேலி ஆகாது. அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் அதிமுக இருக்கிற சோர்ஸ்னா விஜய் கட்சிக்கு தான் போவாங்க. அப்போ அங்கே போவாங்க இருந்து அப்பயே சொன்னேன், நிறைய அதிருப்தியாளர்கள் அங்கிருந்து அங்கே போவாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ கூட்டணி எப்படி அமையும்னா அவருக்கு அவரோட டார்கெட்டு சிறுபான்மை மக்கள், தலித் மக்களோட. அதனால தான் அவர் வந்து முஸ்லீம் குறி வைத்து பிரச்சாரம் பண்ணுவது விஜய். அதுக்கப்புறம் அம்பேத்கர் பற்றி அதிகம் பேசுவது, அப்புறம் திருமாவளவனை வந்து புகழ்ந்து பேசுறதெல்லாம், வரணும் நீங்க நீங்க இல்லையா அப்படின்லாம் பேசுறது எல்லாமே அவர் டார்கெட் பண்ணி ரெண்டு ஓட்டை குறி வச்சு பண்றாருன்னு நம்ம சொன்னோம். அது நடந்தது. இப்பதான் ரொம்ப நாள் பொறுத்து திமுக கூட்டணி கட்சி இருக்கிற தலைவர் மற்றவங்க எல்லாருமே இப்பதான் சொல்றாங்க, அவர் பாஜகவின் கைகூலியாக இருக்கிறார், அவர் வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டை பிரிக்க பார்க்கிறாரு, அவர் வந்து தலித் ஓட்டுகளை பிரிக்க பார்க்கிறார், அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் நடக்காது. அதுதான் ஓஐசி பீகார்ல இப்ப நடந்திருக்கு. அதை முதல்ல சொன்னோம். பீகார்ல இந்த தேர்தலில், போன தேர்தலும் பீகார்ல தான் நடந்துச்சு, உத்தரப்பிரதேச அதான் நடந்துச்சு. அதை தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அதற்கான ஒரு முகமாக விஜய் இங்க இருக்கிறாரு. அதுதான் இப்ப அந்த ஒருத்தர் இங்க இவரு அந்த பேர் என்ன, பீகார்ல இருந்து ஒருத்தர் எலெக்ஷனுக்கெல்லாம் வேலை பார்ப்பாரு ஒவ்வொரு கட்சிக்கும், பிரசாந்த் கிஷோர், அவரும் அந்த வேலை பார்க்கிறவர் தான்.
பிரசாந்த் கிஷோர்.
இப்ப அவர்லாம் இன்னும் டெபாசிட் கூட வாங்கல அப்படிலாம் போனா, அவர் வாங்கின குறைந்த ஓட்டு சில தொகுதியெல்லாம் முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டுல வந்து காங்கிரஸ் ஜனதா இவர் லாலு பிரசாத் கட்சி தோத்துருக்கு, அதெல்லாம் அவங்க வாங்கின ஓட்டு. ஓவைசி இவங்கெல்லாம் வந்து அங்கங்க நின்று கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு வாங்குறாங்கல்ல, அதுதான் அதுக்காக தான் அவங்க நிக்கிறாங்க. அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு அவங்க நல்லாவே தெரியும். அந்த இவர் பிரசாந்த் கிஷோர் முதலமைச்சர் ஆயிடுவார் நினைச்சாரா? அவரோட அசைன்மெண்ட், அவரோட நோக்கம் என்னன்னா, தனியாக நின்று ஓட்டுகளை கொஞ்சம் பிரிப்பதன் மூலமாக பாஜக வெற்றி சுலபமாக்குவது தான் அவங்க நோக்கம். அந்த ஓவைசி ஆகட்டும் இவங்க ஆகட்டும்.
இல்ல, ஆனா தவெக ஆட்சியை பிடிக்கும்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
பின்ன தாவே ஆட்சியை பிடிக்காதுன்னு சொல்லுவார் அங்க போயிட்டு. என்னங்க பின்ன செங்கோட்டை அதானே சொல்லுவார், தாவே ஆட்சியை பிடிக்கும் தானே சொல்லுவாரு, பிடிக்காதுன்னா சொல்ல முடியாது. இது வந்து எதா என்ன கலை யதார்த்தம்ங்கிறத நம்ம சொல்லணும். அப்போ வந்து ஓட்டு இந்த முறை வந்து இவங்களோட கணக்கு என்னன்னா, முஸ்லீம் ஓட்டு ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகாது. ஒருபோதும் திமுக மீது அதிருப்தியா இருக்கிறவங்க கூட அதிமுகவுக்கு போன முறை இவங்களா வலிந்து ஒரு பிஜேபி திருமுக கொடுத்து ஆதரிச்சாங்க சில பேர் சீட்டு கிடைக்காதவங்க. இப்ப அப்படி கூட கொடுக்க முடியாது அதிமுகவுக்கு, அங்க ஒருபோதும் போகாது. அப்ப திமுக கூட்டணிக்கு தான் அந்த ஓட்டு வரும், அந்த ஓட்டு அங்கதான் வரும். அப்ப அந்த ஓட்டை பிரிக்கணும்னு சொன்னா இப்போ ஒரு த ஒரு முகம் நமக்கு தேவைப்படுது. அதிமுக போன முறை நாடாளுமன்ற தேர்தல் முகம் தேவைன்னா அது விஜயோட முகமா இருக்குங்கிறதுனால அந்த ரோல் பண்றாங்க. ஆனா இவங்க என்ன எவ்வளவு பண்ணாலும் அதோட இன்னொரு ஒவ்வொரு செயலுக்கும் இவங்க வினை ஒரு ஒரு இன்னொரு முகம் இருப்பதை மாதிரி அதுல என்ன முகம்னா, விஜய் கட்சி அதிகமா அதிமுக ஓட்டுகளை அவங்க பக்கம் மாற்றுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. திமுக அதிருப்தி ஓட்டுகளை இப்ப திமுகவுக்கு எதிராக மிக கேவலமாகவும் ரொம்ப அவதூறாகவும் விஜய் தொடர்ந்து பேசுறாரு, திமுக மட்டும் டார்கெட் பண்ணி பேசுறாரு. அது ஒரு முகத்துல திமுக அம்பலப்படுத்துது, திமுக அவ்வளவுதான் வீழ்த்திடும் அப்படின்னு சொன்னாலும் திமுகவுக்கு ஆதரவான ஓட்டு அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப எதை ஆர்கனைஸ் பண்ணுவாருன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு, அது அதிமுக ஓட்டு, பாமக ஓட்டு, அல்லது வந்து பாஜக ஓட்டு, இந்த ஓட்டுகளை வேணுமா அவர் வந்து பெற முடியும் அப்படிங்கிற இன்னொரு முகம் அதில் வினையாற்றுங்கிறது தான் இதுல எதார்த்தம். ஆனா வெற்றி பெறத்துக்கான சோர்ஸ் அது இருக்காது. இவங்களை விட கூடுதலா ஓட்டு வாங்கலாம்.
நான் வந்து செங்கோட்டையன் சொல்றது, நான் வந்து செல்வி ஜெயலலிதா அவங்களுடைய சமாதிக்கு போய் மரியாதை செலுத்துறேன், செல்வி ஜெயலலிதா அவங்க படத்தையே நான் பாக்கெட்ல வச்சிருக்கேன், ஆனாலும் தாவேக்கால இருக்கேன். அது வந்து ஒரு ஜனநாயகம் மிக்க ஒரு செயல், அந்த அந்த ஜனநாயகம் தாவேக்கால இருக்குன்னு சொல்றாரு. இப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினதே ஒரு பெரிய சர்ச்சையாகவும் மாறுச்சு.
இல்ல, அவங்க இந்த தவெக கட்சி வந்து அவங்க வந்து தன்னோட கொள்கை தலைவராக வந்து எம்ஜிஆர் கூட அறிவிக்கல. எம்ஜிஆர் ஆதரவாளராக இருந்து எம்ஜிஆரோடெல்லாம் பேசுறாரு. ஜெயலலிதா பத்தி கூட அவர் பேசல. அதனால அதிமுக தரப்புல அவங்க கேட்குறாங்க. இன்னொன்னு, இதற்கு முன்னால தாவேக்கால யாருமே ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கலையே. இவர் போய் செங்கோட்டையன் வச்சுக்கிட்டு போறாருன்னா தாவேக்கால ஜெயலலிதா அல்லது எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்ணோட்டம் அதுல இல்லைங்கிறதுனால இவங்க அதை
இல்ல, ஊழலுக்கு எதிரா அப்படின்னு சொல்றாங்க தவெக. அப்போ ஊழல் குற்றச்சாட்டுகளை தண்டனை பெற்ற குற்றவாளியா இருக்கிற ஜெயலலிதா
இல்ல அது அதுதாங்க அவங்க அவங்க வந்து அவங்க வந்து அப்பட்டமா ஒரு திமுக எதிர்ப்பு மட்டும் தான் பண்றாங்கிறது இதன் மூலமா இன்னும் நல்லா தெரியுது. அதுதானே பேசுறாரு அவர். ஜெயலலிதா பத்தி எதுவுமே பேசல, ஊழல் குறித்து பேசல. பாஜக, நீங்க ஜெயலலிதா கூட விட்டுருங்க, இன்னைக்கு வாழுங்காலத்தில் தமிழ்நாட்டின் பிரச்சனையாக இருப்பது பாஜக தான். இந்த கவர்னர் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாரு. இந்த ரெண்டு மூணு நாள் அவர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக எவ்வளவு விஷயம் பேசுறாரு. என்ன பண்றாரு விஜய்? ஒரு வார்த்தை பேச மாட்டார்ல. என்ன பேசிட்டாரு? எல்லா விஷயத்தையும் பேசுறாரு. திமுக தான் கண்டிக்குது, வேற யார் கண்டிக்கிறா? திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்கள் தான், திருமாவளவன் போன்றவர்கள் தான் கண்டிக்கிறாங்களே தவிர வேற யார் கண்டிக்கிறா அவரை பத்தி? ஏன் யாருமே கண்டிக்கல? அண்ணா திமுக கண்டிக்க முடியாது. இப்ப தவெக விஜய் அதை பத்தி பேச வேண்டியது தானே, பேசலையில்ல. அப்ப இதுதான் அவங்க முகம். நீங்க ஜெயலலிதா படத்தை வச்சீங்க, ஹிட்லர் படத்தை கூட பாக்கெட்ல வச்சீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
திமுகவை டேமேஜ் பண்ணும்.
திமுகவை டேமேஜ் பண்ணி பேசணும், அதுதான் முக்கியம். இப்ப இங்க இருக்கிற பேச்சாளரை கூட அங்க வருவாரு, அவர் விஜய் பத்தி பேச மாட்டார்லாம் கூட சொல்றாங்க. இப்ப அவர் போறாருங்கிறதுக்காக அவர் இங்க இருக்கிற யாரையும் வந்து விமர்சிக்கல, கலைஞர் மரியாதைக்குரியவர் அதெல்லாம் சொல்றாருன்னா, அவர் வந்து பாக்கெட்ல தளபதி படத்தை வச்சுக்கிட்டு அவர் கட்சியில் விஜய் கட்சியில் போய் பேசுறா விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா? விட மாட்டாங்கல்ல. அப்ப திமுக எதிர்ப்புங்கிறது பிரதானமான ஒரு விஷயமா இருக்குது அவங்க கிட்ட. அதை வச்சுக்கிட்டு இங்க பேசலான்னு. ஆனா அவங்களோட எப்பவுமே அவங்க அவங்க
திமுக வெர்சஸ் தவெக அதை தான் வந்து அவர் கட்டம்.
அப்படின்னு அவங்க கட்டமைக்கிறாங்க. அது அதான் சொல்றேன். அதுல வந்து அதிமுக பலவீனப்படும், திமுக பலவீனப்படாதுன்னு சொல்றோம். நீங்க ஒரு விஷயம் வந்து செயல்படும் போது அது யாரை நோக்கி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அது திமுகவோட அதிர் திமுகவின் ஓட்டை அவர் வாங்க முடியாது. திமுக ஓட்டை எப்படி வாங்க முடியும்? திமுக விமர்சனம் பண்ணி திமுகவுக்கு ஆதரவா விஜய் ரசிகர்களாக இருந்த திமுக காரர்கள், திமுக ஆதரவாளர்கள் விஜய்க்கு எதிராக மாறுவாங்க. ஒருபோதும் அவங்க விஜய்க்கு ஆதரவா மாற மாட்டாங்க. மாறாக ஏற்கனவே திமுகவுக்கு ஓட்டு போடாத அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ பாமகவுக்கோ ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்க தான் இப்ப மாறுறாங்க. நீங்க அங்கங்க பேட்டி எடுத்து பெண்கள் கேட்டாங்க அப்படி போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா நெருக்கி கொடுத்து இவங்க கேளுங்க, போன மாதிரி நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டா அவங்க கரெக்டா சொல்லுவாங்க, நான் ரெட்டாலைக்கு போட்டேன், பாஜகவுக்கு போட்டேன், பாமகவுக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. இவங்க பாதியோட நிப்பாட்டுறாங்க, அவருக்காக நான் எது ஒன்றாலும் பண்ணுவேன், விஜய் வந்துட்டாருன்னு
இல்ல, அப்ப அதிமுக இடத்துக்கு தவெக வருதுன்னா அதுவும் தவெக பிளஸ் தானே.
வருவோம். ஆமா, தவேக்காக்கு அது பிளஸ் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுதான் நடக்குங்கிற இவங்க இவரோட இன்னும் இப்ப இப்ப கொண்டு வந்து நிறைய பேர் சேர்க்க போறாருன்னா இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க அதிமுக இன்னும் கூடுதலா பலவீனப்படும். அது ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப விஜய் நினைச்சு நடக்க போகுது திமுக வெர்சஸ் தவெக.
இல்ல திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிற கட்டமைப்புக்கு கொண்டு போறாங்க அதை. இப்ப செங்கோட்டையன் வர்றாருன்னா அதான் சொல்றேன், ஒவ்வொருத்தராங்க அதிருப்தியாளர்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனாலும் இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இடத்தை அவரால் நிரப்பிட முடியாது விஜயால. எல்லாரும் வந்தாலும் கூட அதிமுகவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குல்ல, அந்த இடத்தை விஜய் நிரப்ப முடியாது. அப்ப அவரோட நோக்கம் என்னன்னா அதிமுக இடத்தை நோக்கி பயணிப்பது தான் விஜயோட நோக்கம் இந்த எலெக்ஷன்ல.
இப்ப ரெட்டையில சின்னம் இல்லாம செங்கோட்டையன் ஜெயிக்கிறதே கஷ்டம்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா தவெக வந்து அதிமுக இடத்தை பிடிக்கணும்னு சொல்றீங்க.
இல்ல அதுதான் முதல்ல சொன்னேன்னா, ரெட்டை ரெட்டையில இருந்தாலே செங்கோட்டையன் ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொன்னேன். அதற்கு பிற்பாடு ரெட்டலை இல்லாம அவர் எங்க போய் ஜெயிப்பாரு அப்படின்னு ரெண்டு சொன்னேன். அப்ப ரெட்டலை இருந்தா ஓ கூடுதலா கொஞ்சம் ஓட்டு வாங்குவார். இப்ப அது கூட கிடையாதுன்னு சொல்றேன். இப்ப அது கூட இல்லைன்னா அதுதான் நான் கரெக்டா தான் சொல்றேன். அது கூட அங்க போயிட்டாருன்னா அது கூட கிடைக்காதுங்கிறேன். அப்ப அதிமுகவுக்கா அந்த ரெட்டலைக்கான ஓட்டுங்கிறது ஒரு ஓரளவுக்கு இருக்குல்ல, எதிர்கட்சியா இருக்கிற ஓட்டு, அந்த ஓட்டை வந்து பெருமளவில் விஜயால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இடத்துக்கு விஜய் வர முடியாது. அதிமுகவை நோக்கிய பயணத்தில் விஜய் வரலாம். அவர் எங்க வந்து நிற்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிமுக இப்ப விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, விஜயகாந்த் கட்சி கரெக்டா எலெக்ஷன் சரியான கூட்டணி எல்லாம் வச்சு வந்திருந்தாருன்னா அவர் விஜயகாந்துக்கு ஒரு ரோல் இருந்திருக்கும்ல. ரொம்ப நாள் ஒரு ஒரு நாலஞ்சு எலெக்ஷனை சந்திச்சாருன்னா விஜயகாந்த் இடத்துக்கு வரலாம் அவர் விஜய். இதே மாதிரி போய் ஏதாவது அவதூறுகள் திமுக எதிராக பேசி அது பேசி ஏதாவது கூட்டணி அடுத்த எலெக்ஷன்ல யாரு கூடயாவது கூட்டணி வச்சு கொஞ்சம் சீட்டு வாங்கி அப்படி வந்தாருன்னா ஒரு பத்து வருஷம் பொறுத்து விஜயகாந்த் இடத்துக்கு வரலாம் அவர். விஜயகாந்த் இருந்த அந்த இடத்துக்கு வரலாம். விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னா போன சட்டசபை தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னு வச்சுங்க விஜயகாந்த், இன்னைக்கு அதிமுக கிடையாது, அவரு தான் இருந்திருப்பாரு. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு வச்சதுனால விஜயகாந்த் இல்லாம போயிட்டாரு. இப்ப அதிமுக இருக்குது. அன்னைக்கு மட்டும் விஜயகாந்த் சரியா முடிவு எடுத்திருந்து திமுகவோட கூட்டணி வைத்திருந்தாருன்னா இன்னைக்கு அதிமுகன்னு ஒண்ணு இருந்திருக்காது. அது ஜெயலலிதா இருக்கும் போதே அந்த பிரச்சனை மாறி இருக்கும். அதிமுக முடிஞ்சிருந்தார் முடிஞ்சிருக்கு, அந்த இடத்துல விஜயகாந்த் தான் இருந்திருப்பாரு. அப்ப அப்படி ஒரு சோர்ஸ் அதிமுகவுக்கு எதிரான சோர்ஸ் வந்து மக்கள் மத்தியில தேவைப்படுது. ஜெயலலிதா இருக்கும் போதே தேவைப்படுது, ஜெயலலிதா இல்லாத போதும் இருக்குது.
அப்ப ஒரு மாற்றத்தை விரும்புற மக்கள் வந்து அதிமுக
திமுக எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு இருக்குல்ல, அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் திமுகவை எதிர்க்கிற யாராவது ஒருத்தர் எதிர்பார்க்குறாங்க. அவங்க வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க, தினகரனை ஆதரிச்சாங்க, இன்டலெக்சுவல்ஸ் உட்பட யாரையாவது ஒருத்தர் மேல அவங்க என்ன குதிரை மேல பணம் கட்டி ஓட ஓட பார்ப்பாங்க. யார் யாரும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அதுல கடைசியா ஓரளவுக்கு வெற்றி பெற்றது விஜயகாந்த். பதினாறுல திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னா அவர் வந்து பெரிய கட்சியா வந்திருப்பார். அன்னைக்கு அவர் கூட்டணி வைக்கல, அதனால அவர் வந்து முற்றிலுமாக இல்லாமல் போயிட்டார். இப்ப அந்த இடத்தில் நிறுவுவதற்கு ஒரு முயற்சி பண்ணி வரலாம். ஆனா அது ரொம்ப கஷ்டம். விஜயகாந்துக்கு இருந்த மாதிரியான ஒரு பொது முகம் வந்து இவர்கிட்ட இல்லைங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, விஜயகாந்த் மாதிரி களப்பணியாளரும் கிடையாது இவர்.
அவர் ரோட்ல இறங்கி வேலை பார்ப்பாரு, பிரச்சாரம் பண்ணுவாரு, எங்க வேணுமாலும் போ போவாரு. பத்திரிகையாளரை சந்திச்சாருன்னா பத்திரிகையாளர் பயப்படுவாங்க விஜயகாந்துக்கு. இவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கே பயப்படுறாரு. அப்புறம் ஏதோ ஒண்ணு அதெல்லாம் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பார்.
தூக்கி அடிச்சிரும் பாத்துக்கனாரு.
சரியா பேசுறோமோ பேசுறியா, அவர் கான்சியஸ் இல்லாம இருக்கும்போது கூட பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுவாரு. எவனாவது ஒருத்தன் கேள்வி கேட்டானா வேட்டி மடிச்சு அடிக்க போவாரு. பத்திரிகை
இல்ல ஜெயலலிதா சட்டசபையில ஜெயலலிதா முன்னாடி நாக்க கடிச்சாரு.
இல்லைங்க, பத்திரிகையாளர்கள் விஜயகாந்த் சந்திக்கிறதுக்கு பயப்பட்டாங்க. இவர் பத்திரிகை விஜய் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு பயப்படுறாரு. அதனால விஜயகாந்த் இடத்துக்கு கூட ஒரு ஆள் வரவே முடியாது. அந்த இடத்துக்கு கூட வர முடியாது. முதல்ல அதுக்கு முதல்ல அவர் வெளியே வரணும், பிரஸ் மீட்டுக்கு வரணும். செங்கோட்டையன் அவரையும் சந்திச்சு பேசுறாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பு ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். அவர் வரல, செங்கோட்டையன் மத்தியும் தனியா உட்காந்து பேசுறாரு. எடப்பாடி கூட இருக்கும்போது எப்படி தனியா பேசினார்?
புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல.
புஸ்ஸியா புஸ்ஸி ஆனந்த் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுன் அவர் உட்காந்துருக்காரு. இந்த மாதிரியான காமெடிகள்லாம் போயிட்டு இருக்குது.